எல்லோரும் இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இந்த இன்றைக்கான ஒரு பெருநாளில் அனைவருக்குமான இந்த ஒரு வரத்தினை காலையிலிருந்து நல்ல ஒரு எங்களுக்கு ஞானம் புகட்டக்கூடிய ஒரு சொற்களை வாழும் குருவாக இங்கு அமர்ந்திருந்து சொற்களால் மட்டுமல்ல தன்னுடைய இருப்பினாலேயே எங்களுக்கு பல விஷயங்களை உணர்த்தி வரும் சிவமகா வாலை சித்தரின் திருவடிகளை போற்றி
ஓம்
ஆசிகளாக நீங்கள் வழங்குகின்ற தினம் நித்தியம் ஆசிகள் என்றைக்குமே நாங்கள் பார்த்திருக்க முடியாத யுகமுகமாய் ஏதோ ஒரு யுகத்தில் வாழ்ந்தவர்களை எல்லாம் எங்கள் கண்முன் இந்த வளர்பெருநூலில் நிறுத்தி அனைவரையும் எங்களுக்கு ஆசி வழங்க செய்து அவர்கள் ஆழ்வார்களாகட்டும் நாயன்மார்களாகட்டும் இல்லை இறை வழியில் பயணித்து இறையை அடைந்த பிரகலாதன் போன்றவர்களாகட்டும் ஆண்டாளாகட்டும் எத்தனை பேரை எங்களுக்கு அவர்களுடைய வாய்மொழிகளை மூலம் எங்களை பக்குவப்படுத்தி வருகிறீர்கள். இதெல்லாம் எங்கே போய் கிடைக்கும், எந்த ஜென்மத்தில் கிடைக்கும்? அப்படி ஒரு பெரிய ஒரு ஆசையை அனைவருக்கும் ஆன ஒரு முக்கியத்துவத்தை அளித்து ஒரு காவல் தெய்வங்களாகட்டும் அனைவருக்குமான ஒரு சமமான ஒரு வாய்ப்பு இதை நீங்கள் கொடுக்கும்போது உங்களுடைய அந்த பெருந்தன்மை, அதாவது வள்ளல் கர்ணனை போல ஆன்ம ஈகம் என்றால் ஈகை அளிப்பது என்று சொன்னீர்கள். ஆனால் எதை கொடுப்பது அப்படிங்கிறதுல உயர் புண்ணியம். இந்த புண்ணியத்தை நீங்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து அதுவும் நாங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரிசமமாக நீங்கள் கொடுக்குறீங்க. அந்த நிலையெல்லாம் பார்க்கும்போது இந்த கோடியில் ஒரு அளவு கூட நாங்கள் இருந்தாலே எங்களுக்கு ஒரு பெரிய ஈடேற்றமாக இந்த ஜென்மாந்திரம் இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் உணர்றோம் ஐயா.
ஓம் அகதி
ரொம்ப ஒரு இந்த பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையோட வளர்ச்சி கண் முன்னால் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. உங்களோட அருளால் நாங்களும் அதில் இணைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சூட்சுமம் மட்டுமல்ல, இயல்புல இன்றைக்கி நம்ம நிறையா விஷயங்கள் வந்து ஒரு மாற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் வீட்லேயும் நாங்கள் கேட்ட விஷயங்கள் மிக சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு அதிசயம் என்ன அப்படின்னா, நாங்கள் மாறுதலாகி வேறு ஒரு இடத்துக்கு தூத்துக்குடியிலேருந்து திருச்சியில் போய் இருக்கிறோம்.
ஒரு முதல் ஒரு வாரத்திற்கு அந்த சிறு குழந்தை என்னோடய பேத்திக்கு ரொம்ப ஒரு சிரமங்கள் இருந்தது. தினமும் அவங்களுக்கு புது இடம் அப்படிங்கிறதுனால ஒரு உணவு எடுக்கிறதுலேருந்து தூக்கமின்மையினாலையும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரு எல்லாருக்குமே ஒரு கஷ்டமாக இருந்தது, எப்படி டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகணுமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தது. திடீர்னு நம்ம ஐயாவோட திருநீற்று சாம்பலை எடுத்து அந்த நீரில் கலந்து ஒரு ஒரு வாய் நம்ம கொடுத்த உடனேயே கொஞ்ச நேரத்திலேயே முழு மாற்றம் வந்துருச்சுங்கய்யா. ரொம்ப சிறப்பான ஒரு மாற்றம், ஒரு இயல் ஒரு ஒரு அற்புதம் போல் குழந்தை மாறிட்டாங்க.
ம்.
ஸோ அந்த நவபாஷாணம் அப்படிங்கிறதுல அந்த தசபாசானமாக உங்கள் கையால் கொடுக்குற விஷயங்களோட தன்மையை வந்து புரிஞ்சுக்க முடியுது ஐயா.
உடனே நான் சாப்பிட போகிறேன்னு சொல்லிடுச்சு.
உடனே கொஞ்ச நேரத்தில் நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு ஒரு பத்து நிமிஷத்தில் சொல்கிறாங்க.
ம்
சொல்லிவிட்டு அன்னைக்குலேருந்து நார்மலாக இப்போ இருக்கிறாங்க ஐயா.
ம்
ரொம்ப ஒரு ஆனந்தம், மகிழ்ச்சி குடும்பத்துலேயும் எல்லா இடங்கள்லையும் பொங்கி வழிகிறத நம்ம பார்க்க முடியுது. நம்ம மனசுலையும் நிறையா அந்த பக்குவப்பட்ட ஒரு விஷயங்கள், ஒரு சிறு சிறு மாற்றங்களை உணர முடியுது ஐயா.
ம்.
ஏற்கனவே வந்து நாங்கள் ஒரு முறை நம்ம அகத்தியர் ஐயாட்ட ஆசி வாங்கும்போது இன்றைக்கி வந்து நீங்கள் ஆடி அமாவாசை அன்னைக்கு வாங்க, ஏன்னா குடும்பத்தில் நடந்த சில இழப்புகள் இறப்புகள் இதெல்லாமே வந்து நம்ம கேட்டப்போ ஆகமம் வந்து நீங்கள் அன்னைக்கு வரும்போது நான் உரைக்கிறேன்னு சொன்னாங்க ஐயா. அதனால் உங்கள் திருப்பாதம் தொட்டு அந்த ஆகமத்தை வழங்கணும்னு கேட்டுக்கிறோம்.
அவங்க கூட பிறந்தவங்க தம்பி. சரி, அகத்திய பெருமாண்டவங்க. அதுக்கு இன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு வர சொல்லியிருந்தாங்க உங்களை.
ஆமாங்க ஆமாங்க.
உயர் சபை இதுவென்று ஏற்று நின்று சாதன நிலைகளில் கண்ட நிலையை ஊர்ஜித உண்மை நிலையாய் ஏற்றுக்கொண்டு சபை நாடி வந்து சபையோடு சபையின் நாடிதனை உள்ளூர நாடி பிடித்து உள்ளூர நாடி பிடித்தல்ல சபையை நாடி பிடித்து வந்து அமர்ந்த தம்பதியரை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் ஏற்றுக்கொண்டு நிற்கின்ற சரணாகதியே வெற்றி காண்கிறது ஒவ்வொரு நிலைதனிலும் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தன் கரமதிலிருந்து வழங்கிய திருநீற்று சாம்பல் இறைமகா சபையிலிருந்து பெறுகின்ற திருநீற்று சாம்பலது எடுக்கின்ற நிலைதனில் சரண் நிலையோடு எடுத்து வழங்குகின்ற அற்புதமான நிலை இருக்கின்றதே, அத்தகைய சரணாகதி நிலையே சிவமகா வாலை சித்தனின் ஆற்றல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாற்றலாய் நீ வழங்கிய திருநீறு அற்புதங்கள் புரியும், அதிசயங்கள் தெரியும், அபூர்வங்கள் நிகழ்ந்தேறும் பிரபஞ்சத்தில் என்பதற்கு நீர் ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
வாறு சான்றாய் நிற்கின்ற சான்றோர்களே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன் இல்ல நிலை முழுவதையும் தன் குடும்ப சகாக்கள் முழுவதையும் அற்புதமாக சபைக்கு அர்ப்பணித்த தம்பதியரே குணவதியே குணாலனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
உயர் அதிகார நிலைதனில் அமர்ந்த பொழுதும் அதிகாரம் எங்கிருந்து பிறப்பிக்கப்படுகின்றதென்ற உச்சநிலை அதிகாரத்தை உணர்ந்த அதிகாரிகளாக வலம் வருகின்ற ஆற்றல் கொண்ட மழலையர்களை பெற்ற அகத்தியன் செல்வங்களை வாழ்த்து மகிழ்கின்றோம் அகத்தியன். அற்புதமாய் இதுவே பிரபஞ்ச மகாசபையினுடைய அற்புதமான நன்னிலை போக்கினுடைய அற்புத சான்று என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். ஒவ்வொரு சீடனும் ஒவ்வொரு சான்று சபைக்கு, ஒவ்வொரு சீடனும் பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு சான்றோன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். பிரபஞ்ச மகாசபை சீடன் என்றால் சித்தன் உரைத்தவாறு அவனுக்குள் ஆதி கைலாய இறை சூட்சமன் நூல்தான் உரையாடும் விளையாடும் பிரபஞ்சத்தில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அவ்வாறு அற்புத நிலையாய் ஆற்றல் கொண்ட நிலையாய் வந்தமர்ந்த சீடர் தம்பதியரே, ஆடி பெருநாள் வாசி திருநாளினுடைய அற்புத முன்னோர் மூத்தோர் ஆசிகள் சங்கமிக்கின்ற சிவ சங்கம சபைதனின் நாயகனுடைய ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் ஆகமம் உரைப்போம் என்று உரைத்தோம் அகத்தியன். அவரவர் ஜென்மா ஜென்ம கர்ம வினைகளின் நிலையால் இகலோகத்தில் படுகின்ற ஒவ்வொரு மாற்ற நிகழ்வுகள் அவரவர்களுக்குள் உருவாகின்ற மாற்ற நிகழ்வுகளால் எவ்வித அச்ச உணர்வும் கொல்லாது இது இறை செயல் அல்ல, அவரவர்களுடைய வினை செயல் என்னும் நிலைகளுக்குள் உள்ளிருந்து ஆராய்வது உயர் ஞானம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். அவ்வாறு உயர் ஞான நிலையாய் உலகோர்க்கு வழிகாட்டும் அற்புத அருள்நிலை கல்வி நிலைதனை பறைசாற்றுகின்ற அதிகார நிலைகளில் இருந்த பொழுதும் அமர்ந்து அற்புதமாக ஆதி இறைநிலை சித்தனது உபதேசத்தினை கேட்டு பெறுகின்ற சரணாகதி நிலைக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி.
ஓம் அகத்தீசாய நம.
ஆகமம் என்பது தொடர்ச்சியாக தொடர்ந்து நீர் ஆற்றி வருகின்ற நற்சபை தொடர்பு, பிரபஞ்ச மகாசபை தொடர்பு, அது ஆதி ஆதி உயர் ஆகமம் என்றும் அகத்தியன் உரைத்து
ஓம் அகத்தீசாய நம.
தன்னோடு இணைந்தவர்களை சபையோடு இணைக்கின்ற நிலை ஒரு பெருமகா ஆகமம் என்றும் அகத்தியன் உணர்த்தி, வரும் வாசி பெருநாள் அன்று வருகின்ற வாசி பெருநாள் இதுபோன்று அற்புதமாக முன்னோர் மூத்தோர்களெல்லாம் வலம் வந்து அமர்ந்து உணவுண்ணுகின்ற அத்தகைய மகாலய வாசி பெருநாள் அன்று இச்சபைதனிலே ஏற்றம் கொண்ட அன்னதான நிகழ்வினை நிகழ்த்துவதை ஆகமமாக அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாய் அவரவர் முன்னோர் மூத்தோர்களோடு இணைந்து வந்து தங்களது மூத்தோர்கள் பித்ருக்களெல்லாம் வந்து அமர்ந்து உணவு உண்ணுகின்ற பொழுது அவர்களுடைய ஆன்ம நிலை நீர் கூறுகின்ற அத்தகைய ஆன்மாக்கள் நல்நிலை பெற்று எக்குறையும் இல்லா அருள் நல வளம் பெற்று ஏற்றமுடன் அவர்களது சந்ததியும் நல்நிலையாய் நடந்தேறுகின்ற இகலோகத்தில் வளர்ந்தேறுகின்ற ஆற்றல் பெற்ற ஆசிதனை அகத்தியன் யாம் வாசி பெருநாளில் உம் குலதெய்வ ஆற்றலோடு ஆற்றல் கொண்டு உம்முடைய முன்னோர்கள் ஆற்றலோடு அத்துணை பேருக்கும் கதிமோட்ச நிலை வழங்கும் சிவமகா வாலை சித்தனுக்குள் இருக்கும் சிவத்தின் ஆற்றலோடு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்கள் தொட்டு கும்பிடுக்கோங்க பாவம். ஓம் அகத்தீசாய நமக.
ஒரே ஒரு சந்தேகம் ஐயா. ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தவத்தில் இருக்கும்போது முருகப்பெருமான் அந்த இடுப்பில் கையை வச்சுட்டு அந்த சின்ன குழந்தை அந்த பருவத்தில் வெறுமனே வந்து அந்த அரையாடை மட்டும், ஆனால் முகம் தெரியலை, வெறுமனே அந்த இடுப்பு அறையில் வந்து ஒரு கருப்பு ஒரு ஆடை கட்டியிருக்காரு. அது வந்து காற்றுல அப்படியே படபடன்னு அடிச்சிட்ருக்கு. இது மட்டும்தான், இது மட்டும் ஒரு காட்சியாக எனக்கு தெரிஞ்சது. அதை பற்றி அவங்க உங்கள் திருவாய் மலர்ந்து ஏதாவது சொன்னீங்கன்னா வணங்குறேன்.
ஓம்
ஆறுமுகப் பெருமானது ஆற்றல் அறுபடையையும் ஒருபடையாக்கி மருதமலை என்னும் ஏழாம் படையையும் ஒன்றாக இணைத்து அமர்ந்திருக்கும் அற்புத அணையா ஜீவஜோதியாய் அமர்ந்து செந்தூர் நோக்கி தவமிருக்கும் திருமுருகப் பெருமான் சாட்சாத் பிரபஞ்ச மகா சபையினுடைய அற்புதமான பால முருகனாக காட்சி அளித்த நிலையென்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தான் எவ்வித இகலோக நிலை கொண்ட ஆடை ஆபரண நிலைகளை அணிந்திருந்தாலும் அது அத்தனையும் இகலோகத்திற்காகவே உள்ளுக்குள் அணிந்திருக்கின்ற வெற்று நிலைதனை உணர்த்தும் நிலையாய் உணர்த்தும் நிலையாய் அவன் வந்து நின்ற நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். யாம் ஒன்றும் இல்லா நிலைதனில் ஆற்றல் கொண்டு அத்துணை நிலைகளையும் பெற்ற நிலையிலும் சிவமகா வாலை சித்தன் என்னும் ஒரு மானிட வாழும் குருதனை தன்னுடைய குலதெய்வ நிலைக்கும் மேலாக ஏற்று வந்து அமர்கின்ற சரணாகதிக்கு கிடைத்த அற்புத ராஜ்ய பரிசென்று அகத்தியன் யாம் ஆசி வழங்கி அக்காட்சிதனை வழங்கி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம. நீங்கள் வாங்க.